அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஒரு சிந்தனைக்கான ஒரு வார்த்தையை நான் உங்களிடத்தில் சொல்ல விரும்புகிறேன். அது என்னவென்றால், உபத்திரவம் உன்னை யாரென்று உலகுக்கு காண்பிக்கும். உபத்திரவம். இன்னைக்கு அநேக கஷ்டப்படுறோம் அல்லவா? வேதனைப்படுகிறோம், கண்ணீர்ல இருக்கிறோம், நிறைய பிரச்சனைகள், நிறைய சூழ்நிலைகள்லாம் இன்னைக்கு நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இந்த உபத்திரவத்தை நம்ம ஃபேஸ் பண்ணும் பொழுது என்ன நடக்கிறது என்று சொன்னால், உருக்குலைந்து போனவர்களாய் நாம் மாறிவிடுகிறோம். அது அல்ல, அந்த உபத்திரவம் தான் உங்களை என்னையும் மாற்றி இந்த உலகத்திற்கு நீ எப்படிப்பட்டவர்கள் என்பதை காண்பிக்கக்கூடியது. அதனால உங்க வாழ்க்கையில் நீங்க எதையெல்லாம் சந்திக்கிறீர்களோ அதை நினைத்து புலம்பாதீர்கள். மாறாக அது உங்களை மெருகேற்றுகிறது, அது உங்களை பொன்னாக மாற்றுகிறது, அது உங்களை சாட்சியாக நிலைநிறுத்துகிறது. ஆகவே அந்த உபத்திரவ சூழ்நிலையின் மத்தியில இன்னும் அவரை பிடித்து அவரான ஆலோசனையை பெற்று வாழ்வீர்களானால் பெரிய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். God bless you.